ஒரு வழியா பத்திரமா அந்த எலும்பு கூட அரசனை புதைச்சாச்சு.
சுக்கி அக்கா, சுக்கி அக்கா, விக்கி, ஓ my God, சுக்கி அக்கா, சுக்கி அக்கா, விக்கி, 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 விக்கி. எட்டி வள்ளி, எட்டி வள்ளி, எழும்புடி, விக்கி கூப்பிடுற சத்தம் கேக்குடி. ஏய், விக்கல் எடுத்தா தண்ணிய குடிடி. சுக்கி அக்கா, சுக்கி அக்கா. கண்டிப்பா விக்கியோட குரல் தான் கேக்கு. விக்கி, விக்கி, விக்கி. சுக்கி அக்கா, சுக்கி அக்கா. ஆஹா, கண்டிப்பா விக்கி குரல் தான் கேக்கு. விக்கி, விக்கி, விக்கி. அச்சச்சோ, மழை வேற பயங்கரமா பெய்யுதாட்டிக்கே. சுக்கி அக்கா, சுக்கி அக்கா. விக்கி, இதோ, இதோ, இதோ வந்துட்டம்மா. விக்கி, விக்கி. எந்த சத்தமும் கேட்கலையே. விக்கி, விக்கி, பேசுமா. இங்கேயும் சத்தம் கேட்கலையே. விக்கி எங்கம்மா போனா? விக்கி, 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 ஏதாச்சும் பேசுமா, அப்பதான் கண்டுபிடிக்க முடியும்.
ஐ.
அம்மா, நீங்களா?
யாய், இந்த நட்ட நடு ராத்திரியில எதுக்கிட்டு இந்த காட்டுக்குள்ள வந்திருக்கா?
ஏம்மா, விக்கி பூமிக்கு அடியில இருந்து கூப்பிட்ட மாதிரி சத்தம் கேட்டுச்சுமா.
யாய், விக்கிய நாளைக்கு காலையில தேடிக்கலாம், முதல்ல என் பெறத்தால வீட்டுக்கு வா.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். விக்கிய கண்டுபிடிக்காம நான் வீட்டுக்கு வரமாட்டேன். ஏமாக்கா அம்மா சொல்றத புரிஞ்சுக்க மாட்டேங்க. இந்த கொற்ற மழையில நடு சாமத்துல என்னடிமா அந்த ரோபோவை தேட முடியும்? அடம் பிடிக்காம வீட்டுக்கு வா மக்கா. நாளைக்கு காலையில அப்பாவை சொல்லி வேலைக்கு ஆளை வச்சு தேட சொல்றம்மா. வாம்மா என் புள்ளா, வாம்மா. அம்மா, விக்கி கிடைச்சிருவாள்ல?
கண்டிப்பா கிடைச்சிருவா மக்கா, நீ முதல்ல வீட்டுக்கு வா. எதுவா இருந்தாலும் நாளைக்கு காலையில பாத்துப்போம். ஆழம் பத்தாதுல, இன்னும் கூட சேர்த்து தோண்டி பாரு. எடே, நம்மள நம்பி பொறுப்பு கொடுத்துருக்காவ, நல்லா தேடி பார்க்கணும், நல்லா தேடுங்க. என்னடே, ஏதாச்சும் கிடைச்சுதா?
இல்ல முதலாளி.
இல்ல முதலாளி. சரி சரி, விடாம பூரா இடத்தையும் தேடுங்க.
அம்மா, அம்மா, அவைய கண்டிப்பா விக்கிய கண்டுபிடிச்சிருவாவல்ல?
ஆ, கண்டுபிடிச்சிருவாவ மக்கா, நீ அழாதம்மா. ஆ ஆ, தேடுங்க தேடுங்க, நல்லா தேடுங்க. இல்ல சொடல முருகேசு, ஆமாடே, அந்த பக்கமா போய் தேடுங்க போங்க. ஐயா தம்பி, அந்த விக்கி ரோபோ கிடைச்சிருமுல? ஏமா, சூரியன் மறையிற வரைக்கும் நாங்க விடாம முழு முயற்சியோட தேடி பார்க்கோமா. மேல இருக்கிற அந்த ஆண்டவ அருள் இருந்தா நீங்க தேடுறது கண்டிப்பா உங்க கைக்கு கிடைக்கும். நல்லா தேடி பாருங்க தம்பி, கண்டிப்பா அந்த எலும்பு கூட அரசன் இந்த தோட்டத்துல தான் ஏதோ ஒரு இடத்துல விக்கி ரோபோவை புதைச்சி வச்சிருப்பான். ஆ ஆ ஆ, ஆட்டுமா, கண்டிப்பா எங்களால முடிஞ்சதை செய்யறோம். ஏலா முருகேசு, தோண்டின இடத்துல தோண்டிட்டு இருக்கா, அங்கிட்டு போய் தோண்டல. தோண்டின இடத்தெல்லாம் இண்டு மார்க்கு போட்டு வைங்கடே.
எட்டி பத்து, எனக்கு என்னவோ அந்த ரோபோ கிடைக்கும்னு தோணலடி.
மெதுவா பேசுங்க, உங்க புள்ள காதுல விழுந்துற போகுது.
விக்கி.
கை காலெல்லாம் நல்லா கழுவுடே, கதை சேரா இருக்கு போ. சரிடே, வா போவோம். எங்களை மன்னிச்சிடு பாப்பா. நீ கேட்ட இந்த போட்டோல இருக்கிற பொம்மை எங்கேயுமே கிடைக்கல. நாங்க அம்புட்டு இடத்தையும் சோதனை பண்ணி தோண்டி பார்த்துட்டோம், ஆனாலும் கிடைக்கலம்மா.
அப்ப விக்கி?
அழாத பாப்பா, வேற பொம்மை உங்க அப்பா அம்மா வாங்கி தருவாவ.
அது ஒண்ணும் பொம்மை இல்ல, அது விக்கி, ஒரு ரோபோ, அதாவது என் தங்கச்சி.
அட அழாத பாப்பா, நாங்களும் எங்களால முடிஞ்ச வரைக்கும் எல்லா இடத்துலயும் தோண்டி பார்த்துட்டோம். ஆனா எங்கேயுமே அந்த பொம்மை அம்பிடல. என்ன, எங்களுக்காக இம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டு உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே. அட நன்றியெல்லாம் வேண்டாம் தாயி, நாங்க எங்களால முடிஞ்ச உதவிய உங்களுக்கு செஞ்சோம், அவ்வளவுதான். பாவம் பாப்பா ரொம்ப வருத்தப்படுவாளாட்டுக்கு, வேற நல்ல பொம்மைய பார்த்து வாங்கி கொடுங்க என்ன. அப்ப சரி அண்ணாச்சி, நாங்க வாரோம் என்ன.
ஆ ஆ, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வாங்கடே போவோம்.
விக்கி! என் புள்ளா அழாதம்மா. எம்மாடி, அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டியில போன் போடுறவ. ஏ ஆத்தே, இவிய ரோபோவை பத்தி கேட்டாவுன்னா நான் என்ன பதில சொல்லுவேன்?
எட்டி 10, என்ன ஆனாலும் பரவாயில்ல டி, ஏதாச்சும் எடுத்து பேசு.
ஆமாம்மா, போன எடுத்து ஏதாச்சும் பேசுங்க.
ஹலோ சயின்டிஸ்ட் தம்பி, சொல்லுங்க தம்பி.
ஏம்மா வணக்கம்மா. என்னம்மா எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கோம் தம்பி.
ஏம்மா நான் இப்போ எங்க இருக்கேன்னு தெரியுமா?
எங்க இருக்கிய?
ஏம்மா நான் அமெரிக்கா ஏர்போர்ட்ல இருந்து பேசுறேம்மா. நானும் என்னோட ரெண்டு அசிஸ்டன்ட் விக்கி ரோபோவும் நாளைக்கு இந்தியா வந்துருவோம். அம்மா விக்கி எங்கம்மா? விக்கிய கான்டாக்ட் பண்ணலான்னு பார்த்தா விக்கி நோ சிக்னல்னு வருது. என்ன சார்ஜ் இல்லாம கிடக்காளா?
அது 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 வந்து விக்கி வந்து.
ஏம்மா ஏம்மா நடந்தது சொல்லிடுவோம்மா, எதையும் மறைக்க வேண்டாம்.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, இப்போ விக்கி இல்லையா?
விக்கி இல்லையா? ஏமா எங்கேயாச்சும் கடைக்கு கீது போயிருக்காளா?
இல்ல தம்பி, இந்த வீட்டுல ஒரு பிரச்சனை நடந்து போச்சு.
என்னம்மா சொல்றிய? புரியுற மாதிரி நல்லா விளக்கமா சொல்லுங்க.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்க ஒரு வீடு வாங்கணும்னு சொன்னோம்ல, அந்த வீட்டுல எலும்பு கூட அரசன்னு ஒரு தீய சக்தி இருந்திருக்கிறான். அந்த தீய சக்தியான எலும்பு கூட அரசனை நாங்க எதிர்த்து போராடிட்டு இருக்கிறப்போ யாரும் எதிர்பாராத விதமா அந்த எலும்பு கூட அரசன் விக்கி ரோபோவை பூமி கடியில புதைச்சு கொண்டு போயிட்டாயா.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, நாங்களும் ஆளை விட்டு வண்டியை விட்டெல்லாம் தேடி பார்த்துட்டோம் ஐயா. ஆனா எங்களுக்கு அந்த ரோபோ கிடைக்கவே இல்லையா. ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, சயின்டிஸ்ட் தம்பி, ஹலோ ஹலோ, ஐயா சயின்டிஸ்ட் லைன்ல இருக்கேல்ல?
ஏம்மா என்னம்மா இம்புட்டு பெரிய விஷயம்லாம் நடந்திருக்குது, என்கிட்ட ஒரு விஷயம் கூட சொல்லவே இல்லை.
அது வந்து நீங்க அமெரிக்காவுல பிஸியா இருப்பீங்களோன்னு நினைச்சு நாங்க சொல்லல தம்பி.
என்னம்மா முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கிய? உலகத்தின் தலை சிறந்த ரோபோவான விக்கி ரோபோவை உங்க வீட்டுக்கு அனுப்புனா பென்சிலை தொலைச்ச மாதிரி ரோபோவை தொலைச்சிட்டேன்னு அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கிய.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா.
இங்க பாருங்கம்மா, அமெரிக்காவில முடிக்க வேண்டிய ப்ராஜெக்ட்ஸ் அம்புட்டு கிடந்தாலும் உங்க புள்ள தங்கச்சி தொங்கச்சின்னு கேட்டனாலதான் இந்தியாவுக்கு அனுப்பி வச்சேன். தங்கச்சி தொங்கச்சின்னு கொஞ்சற மாதிரி கொஞ்சிட்டு இப்படிதான் ரோபோவை அசால்ட்டா விடுவாளா உங்க புள்ள?
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, சயின்டிஸ்ட் தம்பி, பாவையா என் புள்ளைய ஏசாதிய, பாவம் ரோபோ காணோங்கிற கவலை அவளுக்கும் இருக்குமுல்ல. நேத்து ராத்திரி நடு சாமத்துல கூட அம்புட்டு மழையிலையும் கொடைய பிடிச்சிட்டு அந்த ரோபோவை தேட போனாயா என் புள்ள. பாவையா ரோபோ காணோங்கிறதுல இருந்து மனசு உடஞ்சு போயிட்டா. நீங்க தாயா எப்படியாச்சும் இந்தியாவுக்கு வந்து அந்த ரோபோவை தேடி கண்டுபிடிச்சு தரணும். ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, நீங்க தாயா எங்களுக்கு உதவி செஞ்சாகணும். தயவு செஞ்சு முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க ஐயா.
கவலைப்படாதியம்மா, என்கிட்ட தான் விக்கி மாதிரியே ரெண்டு அசிஸ்டன்ட் ரோபோட்ஸ் இருக்குல்ல, இந்த ரெண்டு ரோபோ வச்சு அந்த விக்கி ரோபோவை கண்டிப்பா தேடி கண்டுபிடிச்சு தாரேன். அதனால கவலைப்படாதியம்மா, கண்டிப்பா விக்கி ரோபோ கிடைச்சிருவான்னு நம்புங்க.
நன்றி தம்பி, ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. சீக்கிரமா இந்தியாவுக்கு வாங்க, உங்களுக்காக நாங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்போம்.
ஆ சரிம்மா, சீக்கிரம் போன வைங்க, நான் இந்தியா வந்தது உங்களுக்கு போன் போடுறேன். என்ன
மாஸ்டர், என்ன ஆச்சு மாஸ்டர்? ஏன் டல்லா இருக்கீங்க?
கேர்ள்ஸ், உங்க லீடர் விக்கிய காணோமா?
What? How is this possible master? Vicky கிட்ட தான் மோஸ்ட் பவர்ஃபுல் சக்தி இருக்கே.
அது ஒரு பேய் கதையா. சரி அதை விடுங்க. இங்க பாருங்க ரோபோட்ஸ், நாம இந்தியா போய் சேர்ந்ததும் நீங்க உங்க ரெண்டு பேரும் உங்க ஸ்கேனிங் சக்தியை பயன்படுத்தி விக்கிய தேடி கண்டுபிடிக்கணும், புரிஞ்சுதா?
Yes master. Hello passengers, this is the pre-boarding announcement for the flight 89B to India. We are now inviting those passengers to begin boarding at this time. Please have your boarding pass and identification ready.
ஃப்ளைட்டுக்கு நேரமாச்சு, எல்லாரும் வாங்க.
அந்த சயின்டிஸ்ட் அங்கிள் சொன்ன மாதிரி விக்கிக்கு இந்த வந்ததுக்கு காரணம் நான் தான். இனி அவளை கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு நினைக்கேன்.
ஏய், அழாத மக்கா, அந்த ரெண்டு அசிஸ்டன்ட் ரோபோவும் கண்டிப்பா கண்டுபிடிச்சிரும். ஒருவேளை அந்த ரோபோக்களால கண்டுபிடிக்க முடியலனாலும் அந்த சயின்டிஸ்ட் தம்பி டைம் மிஷினை பயன்படுத்தியாச்ச விக்கிய காப்பாத்திருவாவ, நம்புமா?
ஓகேம்மா, கண்டிப்பா விக்கிய காப்பாத்திருவாவல்ல?
கண்டிப்பா காப்பாத்திரலாமட்டி. டைம் மிஷினை பயன்படுத்தியாச்ச விக்கி ரோபோவை காப்பாத்திருவோம், அழாத.
விக்கி, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, நாளைக்கு உன்னை கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவோம்.